இந்த எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்ன்றது திமுகவுடைய முழக்கமாக தானே இருக்கு.
முழக்கமாகவே தான் இருக்கும். ஒரு சங்கம் தன்னை கூட்டிருக்கு, தன்னை அழைத்திருக்கு. ஒரு போட்டி சங்கமாக இருக்கக்கூடிய 3 சங்கங்கள்ல ஒரு சங்கங்கள் அண்ணன் அவர்களை அழைக்கும் போதும் அண்ணன் அவர்கள் சொன்னது அதான், உங்களோட பலம் உங்களுக்கு தெரியல, நீங்கள் தனிச்சு நிற்காதீங்க, எல்லாரும் ஒன்றிணைந்து ஒன்றா வாருங்கள்னு சொல்லி பேசக்கூடியதுதான் அண்ணன் seeman. அப்ப யார் இந்த இனத்துக்கானவர்னு யோசிக்கணும்ல.
எப்படி பாக்குறீங்க? 26 தேர்தல் களம் திமுகவுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்றாங்க.
இன்னைக்கு 4 ஆண்டுகளாக இந்த அரசு மிக கேடுகட்ட கேவலமான ஒரு அரசை நிறுவி இதை வந்து மக்களுக்கு எந்த இடத்திலும் பயணிக்காத ஒரு அரசை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க வெக்கமே இல்லாம 26 கட்சி தன் கட்சியினர் சொல்லும் போது கூட ஒரு மனசாட்சி வேணாமா? எங்க பார்த்தாலும் வன்முறைகள். பதட்டமான நிலைமையை சரியாக்குறதுக்கு தான் பல கட்சி பாடுபடுறாங்கன்னா, பதட்டமான நிலை நீங்கள் தானே அரசுல இருக்கீங்க, நீங்கள் தானே அரசாங்கத்தை நடத்துங்க.
சரி.
சேகர் பாபு அவர் பேசுறதெல்லாம் நீங்க கேட்கலாமா? ஒரு அயோக்கியன், ஒரு ரவுடி, அவன் வந்து போன்ல போயிட்டு மிரட்டுறான். மிக உயர்ந்தன்னு சொல்றீங்களா? மிக உயர்ந்த ஒரு படிப்பை படிக்க போறவங்களுக்கு இப்படி அலங்கோலப்பட்டு அந்த பிள்ளைகளை அழைக்க விட்டு அந்த பிள்ளைகளை சட்டையை கிழித்து விட்டு அப்புறம் எதுக்கு ஒரு நாடகம்? போலீஸ்கார் போனாரு, கடைசி நேரத்தில் கொண்டு போய் சட்டை வாங்கி கொடுத்தாங்க, கடைசி நேரத்தில் போயிட்டு இவருக்கு வந்து ஹால் டிக்கெட்டை மறந்துட்டு போயிடுச்சு, போலீஸ் ஓடுனாரு, போலீஸ். இது எதுக்கு? இது இந்த ஸ்கிரிப்ட் எதுக்கு? தேர்வு உள்ள ஒருத்தர் இருப்பார்ல, சூப்பர்வைசர் இருப்பார்ல, அவர் என்ன வேலை பார்க்குறாருப்ப? அவர் என்ன வேலை பார்க்குறாரு? யாரு காப்பி அடிக்கிறாங்க, யார் பிட் அடிக்கிறாங்க, யார் எடுக்க பார்க்கறதுக்கு தானே அவர் அங்க இருக்காரு. நீங்கள் நாம் தமிழர் கட்சியை தாண்டி வேற எந்த கட்சியுமே இந்த அளவுக்கு பாஜக எதிர்க்குதோ திமுக எதிர்ப்பதோ கிடையாது. இன்னைக்கு பாஜக வந்துரும் வந்துரும்னு சொல்லி பூச்சாண்டி காட்டி நாம் தமிழரின் வாக்குகளை குறைக்கணும்னு தான் நினைப்பாங்களே தவிர இவர்கள் எந்த இடத்துலையும் பாஜக மூர்க்கமாக எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய கட்சியாக திமுக இல்லை.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சசிகுமார் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
நேற்று நடந்த வணிகர் சங்க மாநாட்டில் seeman மற்றும் பல அரசியல் தலைவர்கள்லாம் போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் ஸ்டாலின் அவர்கள் வணிகர் சங்க மாநாட்டில் வந்து பேசியிருந்தார். இந்த மாதிரி தமிழில் வந்து பெயர் பலகை வைக்கணும், இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக அந்த வணிகர்களுக்கு வச்சிருந்தாரு. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு பேசுகிறோம், தமிழில் பெயர் பலகை கூட வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கட்சி வந்து திமுக வந்து இப்போ தேர்தலுக்கான பணிகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தேர்தல் நெருங்கும் போது தான் இவங்களுக்கு தமிழ், தமிழ் மொழி இதெல்லாமே வார்த்தைகளால் பேச ஆரம்பிப்பாங்க. அவங்க இந்த இனத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து தன்னுடைய வார்த்தை ஜாலத்தினால ஏமாற்ற முடியும், அவர்களை மறுபடியும் நமக்கானவர்களாக வந்து மாற்ற முடியுங்கிறத தொடர்ச்சியாக தான் இதை நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த வணிகர்கள் சங்கம் ஐயா வெள்ளையன் அவர்களால் தொடங்கப்பட்ட இடத்துல கூறு கூறாக பிரித்தது அவருடைய அப்பா தான். இந்த வணிகர்களே மூன்று பங்காக பிரித்து, ஒரு பக்கம் வந்து விக்ரமராஜா பிரித்து எடுத்துக்கொண்டு வந்ததாக இருக்கட்டும், வெள்ளையன் அவர்கள்ட்டேருந்து பொருளாளர் இருந்தவரை வைத்து பிரித்து இன்னொரு சங்கம் தொடங்கினதாக இருக்கட்டும், இத்தனை கூறுகளாக போட்டு அவர்களை பிரித்து இவர்களை வந்து ஒரு வாக்கு அரசியலுக்காக தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தையும் அதிகாரத்தையும் வைத்துக்கொண்டு இவர்களை பிரித்தாங்க. அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் முதன்மையாக என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஏன் இத்தனை கூறுகளாக இருக்கீங்க, வணிகர்கள் எல்லாம் ஒரு சங்கமாக ஒன்றிணைத்து இருக்கலாமே அப்படிங்கிற பற்றி பேசி இதை பேசினவர் அண்ணன் seeman அவர்கள். ஒரு சங்கம் தன்னை கூட்டிருக்கு, தன்னை அழைத்திருக்கு, ஒரு போட்டி சங்கமாக இருக்கக்கூடிய மூன்று சங்கங்களில் ஒரு சங்கங்கள் அண்ணன் அவர்களை அழைக்கும் போதும் அண்ணன் அவர்கள் சொன்னது அதான், உங்களோட பலம் உங்களுக்கு தெரியல, நீங்கள் தனிச்சு நிற்காதீங்க, எல்லாரும் ஒன்றிணைந்து ஒன்றா வாருங்கள்னு சொல்லி பேசக்கூடியதுதான் அண்ணன் seeman. அப்போ யார் இந்த இனத்துக்கானவர்னு யோசிக்கணும்ல. அப்போ அந்த இடத்துல என்ன பேசியிருக்கணும், நீங்கள்லாம் ஏன் இப்படி பிரிஞ்சு நிற்கிறீங்க, நீங்கள்லாம் வந்து வணிகரெல்லாம் ரொம்ப முக்கியமான, அப்போ வணிகர்களை நீங்கள் நோக்கி வைக்கக்கூடிய கேள்விகளை வந்து வணிகர்களை நீங்கள் ரெக்வஸ்ட் வைக்கிறீங்க அப்படின்னா இதை தான் முதன்மையாக சொல்லியிருக்கணும். அதை எடுத்து விட்டு நீங்கள் தமிழில் பேர் பலை வைக்கணுங்க அரசாணை போடணும் ஒரு நிமிடம் ஆகுமா? இவர்கள் செய்ய முடியாதா? அதை உறுதியாக செய்ய முடியும். அப்போ இதெல்லாம் அவங்களோட நோக்கம்லாம் அது இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து தமிழில் அரசாணை போடணும், பேர் பலை வைக்கணும், கையெழுத்து நீங்கள் போடணுங்கிறத நீங்கள் எப்போ நினைச்சாலும் அதை செய்ய முடியும். ஆனால் அது உங்களோட இலக்கே அல்ல. நீங்கள் தேர்தலுக்காக வெற்று வாக்குறுதிகளை கொடுத்துக்கிட்டு வெற்று வார்த்தைகளை சொல்லிவிட்டு இதை கடந்து போறீங்களே தவிர இதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது, பலனும் கிடையாது.
ஆனால் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்ன்றது திமுகவுடைய முழக்கமாக தானே இருக்கு.
முழக்கமாகவே தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அது வெற்று முழக்கமாகவே தான் இருக்கும்.
இல்லை, மும்மொழி பிரச்சனை வரப்போ கூட திமுக வந்து அதில் மூர்க்கமாக எதிர்த்து சண்டை போட்டதை உதயநிதி அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி நாங்கள் வந்து தமிழுக்காக உயிர் கொடுத்த கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
கொடுத்ததே கிடையாது. அவங்க யாராவது அவங்க குடும்பத்துலேருந்து யாராவது ஒருத்தர் கொடுக்க சொல்லுங்க, குடும்பத்துலேருந்து யாராவது ஒருத்தர் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டு பாருங்க, கொடுக்க சொல்லுங்க. இனிமேல் அது யாரோ எங்கோ ஒருவர் தமிழ் மீது உள்ள பற்றால் ஆற்றலால் பல பேர் வந்து இந்த மொழிக்காக தியாகம் செஞ்சுருக்காங்க, மொழிப்போர் தியாகிகள். அவர்களெல்லாம் நீங்கள் எந்த இடத்துல வச்சிருக்கீங்க முத அதை சொல்லுங்க. மொழிப்போர் தியாகிகளை அவர்களின் நினைவிடத்தை நீங்கள் எந்த மாதிரி வச்சிருக்கீங்க? இன்னைக்கு அண்ணன் அவர்கள் கடலூரில் போய் ஒரு மொழிப்போர் தியாகிக்கு வந்து ஒரு இடத்த வாங்கி அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும்னு நினைக்கும் போது அதுக்கு 1000 இது வருது, தடைகள் வருது. இன்னைக்கு வேகமாக போய் நம்ம வந்து இடத்த வாங்கி நம்ம கட்டுறோம். இத்தனை ஆண்டுகள் நீங்கள் என்ன செஞ்சீங்க? 1965 மொழிப்போர் போராட்டத்தில் வந்து இத்தனை பேர் வந்து உயிர் நீத்தாருங்களே, அதை வைத்து தான் நீங்கள் ஆட்சியில் வந்தீங்க. அந்த ஆட்சியில் வந்து இத்தனை ஆண்டுகள் நீங்கள் என்ன செஞ்சீங்க?
சொல்லுங்க.
புரியுது.
இன்னைக்கு கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. 60 ஆண்டுகளாக நீங்க எதையுமே பிடுங்கலையே, எந்த ஆணியுமே பிடுங்க. இன்னைக்கு வந்துட்டு நீங்க எப்படி சொல்றீங்க?
ம். புரியுது. 2026 தேர்தலில் நாம தான் வந்து ஜெயிப்போம், திமுக தான் முதன்மையான ஒரு அணியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவருடைய தொண்டர்களுக்கு தன்னுடைய கைப்பட லெட்டர் எழுதி அனுப்பியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். எப்படி பார்க்குறீங்க? 26 தேர்தல் களம் திமுகவுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்றாங்க.
அதை படிக்கிறதுக்கே அவர் 2 ஆண்டு ஆகும். அவர் எழுதுனதை அவர் என்ன எழுதியிருப்பார்னு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? அவருக்கு படிக்க தெரியுமா, எழுத தெரியுமா, அவர் ஒழுங்காக எழுதுறாரா? பாவப்பட்ட நிலைமை தான் நினைக்கிறேன். அவர்னால ஒழுங்காக பேசவும் முடியல, என்ன சொல்கிறாருன்னே தெரியல.
இதெல்லாம் விமர்சனமா வைக்கணுமா? நாம் தமிழர் வந்து ஒரு நாகரிகமான அரசியலை முன்னெடுத்துட்டு வரீங்க.
இல்லை, இது நான் ரொம்ப நாகரிகமாக சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு 4 ஆண்டுகளாக இந்த அரசு மிக கேடுகட்ட கேவலமான ஒரு அரசை நிறுவி இதை வந்து மக்களுக்கு எந்த இடத்துலையும் பயணிக்காத ஒரு அரசை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க வெக்கமே இல்லாமல் 26 கட்சி தன் கட்சியினர் சொல்லும் போது கூட ஒரு மனசாட்சி வேணாமா? எங்க பார்த்தாலும் வன்முறைகள், கொலை, கொள்ளைகள் நடந்த வண்ணம் இருக்கிறது. எப்படி அவரால் மனசாட்சியோடு சொல்ல முடியுது? எல்லா இடத்துலையும் நாங்கள் 234 தொகுதியில வென்றுவோம், 200
திமுக ஆட்சியில மட்டும்தான் நடக்கிற மாதிரி நீங்க மிகைப்படுத்தி பேசுறீங்களே.
திமுக ஆட்சியில தான் நடக்குது. உறுதியாக நான் சொல்லுவேன், திமுக ஆட்சியில் நீங்க ரெண்டு விஷயம் நல்ல கேள்வி கேட்டீங்க.
அதிமுக ஆட்சியில நடக்கலையா?
அதிமுக ஆட்சியில் நடக்கும், ஆனால் அதிமுகவின் உறுப்பினர்களோ அதிமுக சேர்ந்த அமைச்சர்களோ இந்த அளவுக்கு கொடூரமாக நேரடியாக எதுலையுமே தொடர்பு கொள்ள இருக்காது. ஒரு பொதுமக்கள் அவர் பாதுகாக்க பொதுமக்கள் தவறாக நடந்திருக்கலாம், பொதுமக்கள் மிக மோசமான நிலைக்கு போடலாம், காவல்துறை சரியாக அடக்குமுறை பணிகள் செய்யாமல் இருந்திருக்கலாம், இந்த மாதிரி சிக்கல்கள் வருமே தவிர, ஆனால் எல்லா இடத்துலையும் நீங்கள் இங்கு நடக்கக்கூடிய தவறுகள் எல்லா இடத்துலையும் நீங்க பாருங்க, அதை திமுக கரவேட்டி கட்டவன் தான் செஞ்சிருக்கான். அப்ப இது எந்த இடத்துல நீங்க சொல்ல முடியும்? அப்ப இந்த ஆட்சிக்கும் அந்த ஆட்சிக்கும் உள்ள வேறுபாடு இதுல தெரியுது இல்லையா? எல்லா இடத்துலயும் திமுக காரா இருக்கான். நீங்கள் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு இடத்துல ஒரு கொலை நடக்குது, வன்முறை நடக்குது, ஒரு ஏமாற்றம் நடக்குது, ஒரு பெண்ணை ஒருத்தர் வந்து சீண்டிட்டான் அப்படின்னா அந்த இடத்துல திமுக கரவேட்டிக்கார பேர் அடிபடுது. இன்னைக்கு ஊழல் செஞ்சதுன்னு நீங்க 5 பேர் மேல இப்ப வழக்கு நீதிமன்றமே அவர்களை வந்து இவர்களை வந்து வழக்கில் எடுக்கணும், மறுபடியும் எடுக்கணும்னு சொல்லி அவங்கள வந்து நீக்கப்பட்டிருக்காங்களே. இன்னைக்கு பொன்முடி அவர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, இன்னைக்கு செந்தில் பாலாஜி நீக்கப்பட்டிருக்காங்களே. அப்ப இதெல்லாம் எதை காட்டுகிறது?
இல்ல, அவங்க நீக்கப்படல, விருப்பமா வந்து தான் அமைச்சரவையிலிருந்து வெளியே வந்தாங்கன்றது இருக்கு.
ரெண்டே விஷயம்தான். ஒன்று, நீங்கள் பதவியில இருக்கிறீங்களா இல்ல உள்ள போறீங்களான்னு யாரு கேட்டா? நீதிமன்றம் தானே கேட்டுச்சு. அப்புறம் அதுக்கான பதில் தானே இது. அப்ப நீ உள்ள உள்ள நீங்க நீக்கலைன்னா உள்ள போயிருவாங்கன்னு சொல்லும் போது தானே நீக்கினாங்க.
சரி. ம்.
அப்ப அவர்களா என்ன விருப்பப்பட்டு எப்படி வந்ததுன்னு சொல்ல முடியும்?
புரியுது. ஆளுங்கட்சி இருக்கிறப்போ அந்த ஆளுங்கட்சியில பல்வேறு குற்றவாளிகள்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. அது எந்த ஆளுங்கட்சி இருந்தாலும், அதிமுக திமுக இருந்தாலும் அது யதார்த்தம் அப்படிதானே இருக்கு. அதுல வந்து நம்ம ஆளுங்கட்சி மேல குறை சொல்றது நல்லா இருக்குமா?
உறுதியாக இது திமுக, நான் திருப்பியும் சொல்றேன், வன்முறை காடாக இந்த நிலத்தை மாற்றிவிட்டது. குடிகார நிலமாக இதை மாற்றிவிட்டது. இதுல எந்த இடத்துலையும் சமரசம் இல்லை, மாற்றுக்கிறதே இல்லை. இந்த மண்ணை வளத்தை சுரண்டி கொடுத்து திமுக தான். இந்த அளவுக்கு மிக மோசமாக, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த அளவுக்கு மிக மோசமாக இந்த மண்ணை கபலீகரம் செய்தது இதற்கு முன்பு ஆண்ட அதிமுக ஆட்சி இவ்வளவு மோசமா கிடையாதுங்கிறேன் நான். அதுக்காக நான் அவர்களை வக்காலத்து வாங்குறேனோ இல்லை அதிமுகவுக்கு நான் வந்து இது வீசுறேனோ அப்படிலாம் கிடையாது. இவர்கள் மிக கொடூரமான ஒரு அரசை நடத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அரசை நீங்க கற்பனைகளோட யோசிச்சு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த நாடு இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு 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 மண்ணில் ஒரு வேற்றுக்குடியோ இல்லை யாரோ ஒரு ஒரு ஆதிக்குடிகள் இருக்காங்க அப்படின்னா, நீங்க அரசு இருந்து கொண்டு அவர்களை காக்க வேண்டிய இடத்துல நீங்கள் அவர்களை காவு கொடுத்துக்கிட்டு நிக்கிறீங்களே, உங்ககிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கே. காவல்துறை அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஒரு ஒரு நம்ம நீதிமன்றம் வந்து நீங்க வந்து திறக்கலாம், நீங்க வந்து அந்த கோயிலை திறக்கலாம்னா இல்லைன்னு நீங்க மூடிட்டு நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ உங்கள் கட்சிக்காரரோ இல்ல அந்த சாதியினரோ உங்களுக்கு வாக்குகள் அளிக்கிறாங்க, நீங்க அதனால் வந்து உங்களோட வாக்குகளை இழக்கவில்லைன்னு தானே அர்த்தம். அப்ப அந்த இடத்துல நீங்க எங்க சமூக நீதியை பேணி காக்குறீங்க?
இல்ல, அங்க வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை உண்டாகிறதுக்கு சில கட்சிகள் வந்து பாடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு சொன்னதெல்லாம்
பதட்டமான நிலைமையை சரியாக்குறதுக்கு தான் பல கட்சி பாடுபடுறாங்கன்னா, பதட்டமான நிலை நீங்கள் தானே அரசுல இருக்கீங்க, நீங்கள் தானே அரசாங்கத்தை நடத்து.
சரி.
சேகர் பாபு அவர் பேசுறதெல்லாம் நீங்க கேட்கலாமா? ஒரு ஒரு அயோக்கியன், ஒரு ரவுடி, அவன் வந்து போன்ல போயிட்டு மிரட்டுறான் அமைச்சரை, அமைச்சருக்கும் அதுல பங்கு இருக்குன்னு சொல்றான், அமைச்சருக்கும் அந்த கொலையில பங்கு இருக்குங்கிறான், அமைச்சருக்கும் அந்த சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த அட்டுழியத்துக்கும் பங்கு இருக்குங்கிறான். இன்னைக்கு அந்த அந்த ஆள் எங்க இருக்கானே தெரியல. அதை பத்தி இந்த ஊடகம் பேசியிருக்கா?
சரி. திமுக ஆட்சிக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்த சிலர் விரும்புகிறாங்க. seeman, சகாயம், ஆதினம் போன்ற ஆட்கள்லாம் எங்களுக்கு கொலை மிரட்டல் இருக்கிறதாக ஒரு அவதூறான ஒரு விஷயத்தை வந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அவர் அதுதான் சொல்றேன், நான் திருப்பியும் சொல்றேன், முதலமைச்சர் படிக்க தெரியல, பார்க்க தெரியல, என்ன இந்த நாட்டில் நடக்குதுன்னு எதுவுமே தெரியாம ஒரு தனி உலகத்துல அவரை வச்சிருக்காங்க.
இல்ல, கொலை மிரட்டல் வந்ததுக்கான காரணம் வந்து சீமானா திமுகவா?
யாருக்கு?
சீமானுக்கு கொலை மிரட்டல் வந்ததுக்கான காரணம் சீமானா திமுகவா? seeman வந்து தெலுங்குகளை பேசுனதுனால அவங்க எதிர்வினையாற்றும் விதமா.
தெலுங்கர்கள் யார் பின்னால் ஒளிந்து கொண்டு இந்த செயல்களை செய்கிறார்கள்? இந்த அரசாங்கத்தின் பின்னணியில் இல்லாம எப்படி செய்ய முடியும்?
சரி
ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை, இத்தனை லட்சம் மக்கள் அவரை பின்தொடர்கிற கட்சியை, இன்னைக்கு ஒரு மூன்றாம் கட்சியாக வளர்ந்து நிற்கிற கட்சியை ஒருத்தர் வந்து ஒரு தனி மனிதன் மிரட்டுறான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரா இருக்க முடியும்?
காவல்துறைகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணதும் உடனே சைபர் கிரைம்ல போட்டு அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா?
காவல்துறை கம்ப்ளைண்ட் பண்ணி 3 நாட்களுக்கு அப்புறம் தான் அரெஸ்ட் பண்றாங்க.
சரி,
இது இன்னைக்கு நடந்ததா? இதற்கு முன்னாடி ஒருத்தன் பண்ணாங்களே, வீட்டுக்கிட்ட வந்து பண்ணாங்களே, அவங்கள என்ன நிலைமை? வீட்டுக்கிட்ட வந்து அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டத்தை இப்ப நடத்தினாங்களே, அவங்க கொலை மிரட்டல் கொடுத்தாங்களே, அவர்கள் மேல் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? இன்னைக்கு முக்தார் என்ற முட்டாள் பய ஒரு அயோக்கியன் வந்து மிக மோசமாக பேசி கொண்டிருக்கிறானே, அவனுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்திருக்கே. இது எந்த அவ்வளோ கேவலமான அரசு இல்லையா சொல்லுங்க? இதையும் நீங்கள் சகாயம் அவர்களையும் ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? எவ்வளவு பெரிய சாதனைகளை செய்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை நீங்க அது மிகப்பெரிய பிரச்சனைகளை வெளிக்கொண்டிருக்காரு. அந்த இடத்துல வந்து கனிம வளம் மிகப்பெரிய அளவுல சுரண்டப்பட்டிருக்கு, அந்த மக்கள் பாதிக்கப்படுறான்ட்டு அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு இதை நடத்தி அவர் வந்து ஆய்வை நடத்தி அந்த இடத்துல இருந்து தகவல்களை சேகரித்து கொடுத்திருக்காரு. அவரை நீங்கள் இன்னைக்கு வந்து அச்சுறுத்த மாதிரி ஒருத்தர் பேசுறான்னா இதெல்லாம் வேண்டுக்குன்னே செய்வாங்களா யாராவது?
புரியுது.
என்னது அவன் முக்தார்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி அவருக்கு நீங்க வந்து அரசாங்க இதுல வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க. என்ன அவருக்கு பாதுகாப்பு? எதுக்கு?
புரியுதுண்ணே. நீட்டு தேர்வு வந்து வேலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த நீட் தேர்வில் வந்து ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக காவல்துறை சில நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. அதை விமர்சித்து காவலருக்கு அங்கே என்ன வேலைன்னு சொல்லிட்டு seeman அவர்கள் விமர்சிச்சிருக்காங்க.
அதாவது அண்ணன் இல்லைங்க, காவலருக்கு என்ன வேலைன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இது எல்லாமே ஒரு நாடகங்க.
காவலருக்கு வேலை எங்கே வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப அவ்வளவு கேவலமாக ஒவ்வொரு மாணவரையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இப்படித்தான் நடக்குது. சட்டையை கிழிக்கிறதும், பட்டனை கிழிக்கிறதும், காதுல உள்ள தோடை எடுக்கிறதும், மூக்குத்தி எடுக்கிறதும்.
இல்ல, இந்த தேர்வுக்கு வர்றதுக்குன்னு ஒரு ஃபார்மாலிட்டி இருக்குல்ல
என்ன ஃபார்மாலிட்டி எனக்கு புரியல. நான் என்ன சொல்றேன், எல்லா தேர்வுகளையும் அப்படித்தானே எழுதுறாங்க.
பல இன்ஸ்டிடியூட்ல.
எல்லா தேர்வுகளையும் இதே மாதிரி இதே மாதிரி இதே மாதிரி பண்றாங்களா? இந்த நடைமுறைகள் இருக்கா சொல்லுங்க? இந்த நடைமுறை இருக்கா? நான் என்ன சொல்றேன், தேர்வு உள்ள ஒருத்தர் இருப்பார்ல, சூப்பர்வைசர் இருப்பார்ல, அவர் என்ன வேலை பார்க்குறாரு? அப்ப அவர் என்ன வேலை பார்க்குறாரு? யாரு காப்பி அடிக்கிறாங்க, யார் பிட் அடிக்கிறாங்க, யார் எடுக்க பார்க்கறதுக்கு தானே அவர் அங்க இருக்காரு. இவங்க எல்லாத்தையும் கலட்டிட்டு எல்லாம் போய் எழுதும் போது தான் எழுத முடியுமா?
நாட்டின் மிக முக்கியமான ஒரு தேர்வுன்றதுனால இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு.
இது இது இந்த இந்த நிலத்துக்கு மட்டும்தானா? வேற எங்கேயும் பட்டன் வச்சு சட்டை போடலையா? தாலி கட்டிட்டு போலையா? ஏங்க ஒரு நான் அதாவது ஒரு மருத்துவர் ஆகிறதுக்கு நீங்கள் உங்கள் மொத்த இதையும் இழந்து விட்டு மானபங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்து தான் நீங்க மருத்துவர் ஆகணுங்கிறது தளபதியா இந்த நாட்டில் தாங்க இருக்கு. மிக உயர்ந்தன்னு சொல்றீங்களா? மிக உயர்ந்த ஒரு படிப்பை படிக்க போறவங்களுக்கு இப்படி அலங்கோலப்பட்டு அந்த பிள்ளைகளை அழைக்க விட்டு அந்த பிள்ளைகளை சட்டையை கிழித்து விட்டு அப்புறம் எதுக்கு ஒரு நாடகம்? போலீஸ்கார் போனாரு, கடைசி நேரத்தில் கொண்டு போய் சட்டை வாங்கி கொடுத்தாங்க, கடைசி நேரத்தில் போயிட்டு இவருக்கு வந்து ஹால் டிக்கெட்டை மறந்துட்டு போயிடுச்சு, போலீஸ் ஓடுனாரு, போலீஸ். இது எதுக்கு? இது இந்த ஸ்கிரிப்ட் எதுக்கு?
ஏன் இந்த நாடகத்தை நடத்துறீங்க?
இல்ல, மனிதாபிமானமா செய்யறதெல்லாம் நீங்க ஸ்கிரிப்ட்னு சொல்லுவீங்களா?
நீங்க மனிதாபிமானங்கிறதெல்லாம் மனிதாபிமானங்கிற அங்க எதுவுமே கிடையாது. நீங்கள் கடைசி நேரத்தில் நீங்க போலீஸ்காருக்கு கொண்டு போய் கொடுக்கறத நீங்க பெருசா பேசுறீங்கல்ல, அதை தான் அவமானமா நான் நினைக்கிறேன். நீங்கள் முக்கிய பிரச்சனைகளை விட்டுறாங்க எல்லாருமே, அதை திசை மாற்றுக்கு தான் இதை பேசுறாங்க. ஒரு மாபெரும் புரட்சியை செய்து விட்டார். யார்? போலீஸ்காரு. என்ன புரட்சி செஞ்சாரு? சட்டை கிழிச்சதை கேள்வி கேட்கணும்ல. ஏன்டா சட்டையை கிழிக்க விட்டு இந்த பிள்ளைய அந்த பிள்ளையோட மனநிலை எப்படி இருக்கும்? கடைசி நேரத்தை அந்த பிள்ளையை வண்டியில வச்சுட்டு கொண்டு போய் ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து கொண்டு வந்து எழுதுனா அது எழுதுமா ஒழுங்கா பரீட்சைய? அதை பத்தி யாராவது விவாதம் பண்றாங்களா? அதை மடைமாற்றுக்கு தான் இதை பேசுறது. இந்த ஊடகங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இவர்களும் அது கூட பலியாக இதாகிறாங்கன்னு நான் சொல்றேன்.
ம். இல்ல, பல இன்ஸ்டிடியூட்ல இருந்து நீட்டு தேர்வு எழுத வராங்க. அவங்களுக்குலாம் எந்த பாதிப்புமே இல்லை. தன்னார்வலமா வரவங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுது. காரணம் என்னன்னா, அவங்க வந்து இந்த ஃபார்முலாவை பார்க்கல, இந்த மாதிரி தான் வரணுன்ற அந்த ஃபார்முலாவை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், என்ன அந்த ஃபார்முலா எனக்கு புரியல. என்ன ஃபார்முலா இது?
ம்.
இதனால என்ன நடந்துரும் நீங்க ஒரு கேள்வி வைக்கணுமா இல்லையா?
ம்.
நான் இப்படி பட்டன் போட்டு போறதுனால என்ன பிரச்சனை ஆக போகுது, மூக்குத்தி போறதுனால என்ன பிரச்சனை, தோல், அது நீங்க விளக்கணுமா இல்லையா? எல்லாருக்கும் சொல்லணுமா இல்லையா? இதான் ப்ராசஸ்ன்னு சொல்லணுமா இல்லையா? இப்படிதான் ஒரு சிஸ்டம் இருக்குன்னு சொல்லணுமா இல்லையா? அது எதனாலும் தெரிஞ்சாதானே பண்ண முடியும். நாளைக்கு நீங்க வெறும் துண்டை மட்டும் கட்டிட்டு தான் போகணும்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
கேள்வியே கேட்க மாட்டீங்களா? இந்த மெடிக்கலுக்கு நீங்க துண்டை கட்டிட்டு தான் போய் எக்ஸாம் எழுதுனா சரின்றீங்களா? யாரும் எதிர்த்து கேள்வி போங்க. அப்ப இதெல்லாம் நீங்க செய்யற இந்த மாற்றத்துக்கு என்னென்ன கேட்கணும்ல,
ம்.
அதை தானே நம்ம சொல்றோம்.
புரியுதுங்க. ம்.
நீங்க சம்பந்தம் இல்லாம ஏதாவது ஒரு ரூல்ஸை போட்டு நீங்க என்ன பண்றீங்க? இந்த தமிழ்நாட்டில இருந்து இந்த மக்கள்கிட்ட இருந்து நல்லா படிக்கிறவனை அவனை மன உளைச்சலாக்கி அவன் நல்லா தேர்வு எழுதக்கூடாது, அவன் தேர்வு இடத்துக்கு சரியாக செல்லக்கூடாது, அவன் முதல் மார்க் மதிப்பெண்கள் பெறக்கூடாது.
ம்.
இதை நீங்க, நான் திருப்பியும் சொல்றேன், இத்தனை நடந்ததை நீங்க காமிக்கிறீங்களா? எங்கேயாவது வடநாட்டுல வேற எங்கேயாவது இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு?
இல்ல, அவங்களும் தமிழ்நாட்டையும் நீங்க ஒப்பிட்டு பேச விரும்புறீங்களா? எல்லா விஷயத்திலும் ஒப்பிட்டு பேசுறீங்களா?
ஒரே மாதிரி இருக்கணும்ல. ஒரே நீ எக்ஸாம் நீட்டுங்கிற
கல்வியில அவங்கள விட நீங்க உயர்ந்திருக்கீங்களா இல்லையா? தமிழ்நாடு உயர்ந்திருக்கா இல்லையா?
நீட், நான் என்ன சொல்றேன், கல்வியில உயர்ந்திருக்கு. நீ அப்படியாப்பட்டதுல நசுக்கக்கூடியதா இருக்குது.
ம்.
அவர்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா புக்கை வச்சு எழுதுறா, நான் சும்மா சொல்லல, வந்த தரவுகள் அடிப்படையில தான் சொல்றோம். அங்கிருந்து எத்தனை பேர் பாஸ் ஆகி நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆகி வர்றாங்கிற அடிப்படையில் சொல்றேன். இன்னைக்கு 7.5% உள்ளீடு வைக்கிற மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு கிடைச்சதுனால அவன் கொஞ்சம் பேர் உள்ள போறான், இல்லைன்னா அதுவும் இருந்திருக்காது.
ம்.
இன்னைக்கு அந்த நிலைமையில தான் இன்னைக்கு வந்து நீட் எக்ஸாம் இருக்கு. யாருமே ஏன்டா படிக்கிறோம் நிலைமையில இந்த மக்களை தள்ளுறதுக்காக தான் அவங்க பண்றாங்க.
புரியுது. இந்த நீட்டு தேர்வை வந்து ரத்து பண்ணணுன்றது தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இந்த கோரிக்கையை நீங்க நிறைவேற்றணும்னா எதிர்கட்சி தலைவர் எங்களோடு சேர்ந்து போராடணும்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியன் அவர்கள் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ அவங்க உதயநிதினு ஒருத்தர் இருந்தார், அவரோட துணை முதலமைச்சர்.
ம்.
இப்போ அவர் கொண்டு போன அந்த ஃபார்முலாவோ இல்லை அவர்கிட்ட இருக்கிற ரகசியமோ அவர் எடுத்துகிட்டு போன செங்கலோ எதுவுமே வேலைக்கு ஆகலன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்களெல்லாம் விட்டுட்டு இப்போ நீங்கள்லாம் வாங்க, நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து போகிறோம், இப்போ புது கதைக்கு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஏன் அவங்களால ஏன் செய்ய முடியலையா?
ம். இல்லை, ஒட்டுமொத்த மக்களும் வந்து போராடணுன்றது அவங்களுடைய நோக்கமாக இருக்கு.
அதாங்க இப்போ மட்டும்தான் ஒட்டுமொத்த மக்கள் கேட்பாங்க. ஐயா அவர் பேர் என்ன, அன்பில் பொய்யாமொழி என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்கறதோட பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து வாங்க, நீங்கெல்லாம் கேள்வி கேளுங்க. எதுக்கு 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வு கொண்டு வர்றாங்க, அதுக்கு நீங்கெல்லாம் ஏன் 40 பேர் அங்கே போய் என்ன டேஷ் பண்றாங்களா? 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கேயும் தேர்ந்தெடுக்க போனோம். இவங்கெல்லாம் இங்குள்ள மக்களோட ரெப்ரசன்டேட்டிவ் தானே. இவங்க அங்கே போய் இந்த 4 வருஷம் என்னத்தை பண்ணாங்களா? இத்தனை ஆண்டுகளாக இவர்களுக்கு வென்று போய் என்ன அங்கே பண்ணீங்க? இதற்காக எங்க எதிர்த்து நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க, குரல் கொடுத்துருக்கீங்க? அப்போ இந்த மக்கள் வந்தா சரியாயிருமா?
ம்.
அப்ப நீங்க அடுத்த தடவை நீங்க வந்து இதுக்கு வந்து தேர்தலுக்கு வந்து நீங்க கேட்பீங்கல்ல, அப்போ உங்களை தானே கேட்கணும். உங்களை வாக்கு எங்க போராடி இருக்கீங்க, எந்த இடத்துல போராடி இருக்கீங்க?
இல்லை, நாங்கள் போராடுறோம், குறைஞ்சபட்சம் எங்களோட நில்லுங்க அப்படின்றது. ம். இல்லை, நீட்டுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்காங்கல்ல.
நான் என்ன சொல்றேன், நாடாளுமன்றத்தை முடக்குங்களேன்.
ம்.
40 பேர் இருக்கீங்கல்ல, நாடாளுமன்றத்தை சம்பித்து வைங்க, இறங்க, வீதியில் இறங்குங்க, டெல்லி வீதியில் இறங்கி நீங்க நாடாளுமன்றம் முன்னாடி உண்ணாவிரதம் இருங்க. உங்க உதயநிதியை கொண்டு போய் உட்கார வைங்க, உங்க துணை முதலமைச்சரை உட்கார வைங்க, கனிமொழியை உட்கார வைங்க, 10 நாள் பட்டினி இருங்க, மிகப்பெரிய செய்தியாக்குங்க. ஏன் செய்ய முடியாது உங்களால? ஏன் செய்ய முடியாதுன்னா உங்களுக்கு என்ன கேஸ் இருக்கு? 2G case இருக்கு, இங்கே பொன்முடிக்கு ஒரு கேஸ் இருக்கு, இங்கே ஜெகத்ரட்சனுக்கு ஒரு கேஸ் இருக்கு. இவர்கள் எல்லாம் தன் வலையில மாட்டிக்கிட்டு இப்ப பயந்துகிட்டு மக்கள் எல்லாம் கூப்பிட்டு வாங்க வாங்க என் மேல ஏறி உட்காந்துங்க, வாங்க வாங்க நம்மெல்லாம் நாங்க கீழே உட்காந்துருக்கோம், நீங்களாம் என் மேலே ஏறிக்கிங்க, வாங்க வாங்க போவோம்னு கூப்பிடுறாங்க.
அதெல்லாம் அங்கே பார்த்து பயப்படுற ஆள திமுக நினைக்கிறீங்களா? ம். ம்.
அசிங்கமா இல்லையா? அவமானமா இல்லையா உங்களுக்கு?
இல்லை, முதல்வரே சொல்லியிருக்காரு, நாங்கள் எந்த ஈடிக்கும் பயந்து கூட்டணிக்கு போகிற ஆள் நாங்கள் இல்லைன்னு பேசியிருக்காருல்ல.
ஐயோ, அவர் கூட்டணிக்கெல்லாம் போக மாட்டாருங்க. கூட்டணிக்கு அவர் ஏற்கனவே கூட்டணியில் தான் இருக்காரு, மறைமுக கூட்டணியில் தான் இருக்காரு. நீங்க அவருக்கு நேரடியாலாம் போய் இது பண்ணணும்னு தேவை கிடையாது. மறைமுகமாக அவர்கள் அவர்களை ஆதரித்து கொண்டு தான் இருக்காங்க, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. எந்த இடத்துலையும் துணிச்சலாக அவர்கள் எதிர்க்க மாட்டார்கள். மறுபடி மறுபடியும் நான் சொல்றேனே, நீங்கள் நாம் தமிழர் கட்சியை தாண்டி வேற எந்த கட்சியுமே இந்த அளவுக்கு பாஜக எதிர்க்குதோ திமுக எதிர்ப்பதோ கிடையாது.
ம்.
இன்னைக்கு பாஜக வந்துரும் வந்துரும்னு சொல்லி பூச்சாண்டி காட்டி நாம் தமிழரின் வாக்குகளை குறைக்கணும்னு தான் நினைப்பாங்களே தவிர இவர்கள் எந்த இடத்துலையும் பாஜக மூர்க்கமாக எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய கட்சியாக திமுக இல்லை.